அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். வாழ்க்கையில் சில சமயம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்க வச்சிருதுங்க இந்த சுற்றம். காலையில் நடக்க சொல்கிறாங்க, நடக்கிறோம். நேராக நடக்கக்கூடாது, எட்டு போட்டு நடங்கன்னு சொல்கிறாங்க, அதையும் செய்கிறோம். காலையில் எழுந்திரிச்சோன்னையும் ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் குடிச்சிக்கிட்டு இருந்தோம். இல்லை இல்லை அப்படி குடிக்காதீங்க, எலுமிச்சம்பழத்தை சேர்த்தி குடிங்க, இந்த வியாதி வராது அந்த வியாதி வராதுன்னாங்க. உருளைக்கிழங்க ஏதோ அளவோடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இல்லை அது வந்துட்டு வாயு வேண்டாம் அப்படின்னாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை உருளைக்கிழங்கு தான் உலகம் பூரா கிடைக்கிது, உலக நாடே பூரா அதை தானே சாப்பிடுது, சாப்பிடு அப்படின்னாங்க. இனிப்பை தொற்றாதீங்க, சுகர் வந்துரும்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் காலையில் என்னங்கிறாரு, சாப்பிடாம விட்டுறாதப்பா, லோ சுகர் ஆகிடும், கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. இப்படித்தான் குளிக்கணும், தண்ணியை கீழேருந்து மேலே ஊற்று, தண்ணியை மேலேருந்து ஊற்றிடாத, சுடுதண்ணியில் குளிக்காத, பச்சை தண்ணியில் குளிக்காத. எப்பா இதெல்லாம் இப்படி சொல்லி சொல்லி குளிக்க கூட நம்மளுக்கு சுதந்திரமாக இல்லாமல் போச்சுங்க. குளிக்கிறது கூட தந்திரமாக தான் குளிக்கணும் போல இருக்குது. காஃபி டீ குடிக்காதீங்க, அரிசி கஞ்சியும் குடிக்காதீங்க, பால் வேண்டாம், ஐஸ் வாட்டர் வேண்டாம், பாட்டில் ஜூஸ் வேண்டாம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. ஒன்று மட்டும் புரியுதுங்க, ஒன்றும் தெரியாமல் இருந்தாலும் ஆபத்து, அதிகமாக தெரிஞ்சாலும் ஆபத்து தான். அட தூங்கவாது விடுறாங்களா? அதுவும் கிடையாது. கொஞ்சம் பேர் இடது பக்கம் படுங்கங்கிறாங்க, கொஞ்சம் பேர் வலது பக்கம் படுங்கங்கிறாங்க, ஒரு சிலர் மல்லாக்க படுக்காதீங்கங்கிறாங்க, ஒரு சிலர் குப்புற படுக்காதீங்க. அட அப்பா எப்படிதான்ப்பா படுக்கிறது? கண்டிப்பாக புரியலைங்க. நல்லா போயிட்டுருக்கிற வாழ்க்கையில் யாராவது உடம்பை பார்த்துக்குங்கன்னு சொல்லி சொல்லியே நம்ம உடம்பை மட்டுமே பார்த்துட்ருக்கிறதுனால தாங்க நம்ம மனசு இவ்வளவு வம்பாக போயிருச்சு. எல்லார் பேச்சையும் கேட்குறது ஆபத்து தான், யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறதும் ஆபத்து தாங்க. வாழ்க்கைங்கிறது வாழை இலையில விழுந்த ரசம் மாதிரிங்க, எந்த பக்கம் ஓடுதுன்னே தெரியாமல் ஓடுது. வாழ்க்கையில் ரசத்தை தான் குடிக்க முடியல. அதிகம் விஷயம் விஷங்க. இயல்பாக இருப்போங்க, ஒன்றும் குடிமூழ்கி போயிடாது. சரிதானுங்களே? நாளை சந்திப்போம் தோழமையிலே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.